பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரக்ஷ ரட்ச மகாபாபு சாஸ்தே துப்யம் நமோ நமக. சுவாமியே சரணமையப்பா, ஹரிகர சுதனே சரணமையப்பா, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே சரணமையப்பா. ஆன்மீக அன்பர்களே, நாம் மண்டல பூஜைக்காகவும் மகர சங்கராந்திக்காகவும் அடுத்த சில மாதங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். இந்த சமயத்தில் அருள் தரும் ஐயப்பன் வாழ்வியலை பற்றி, அந்த நெறிமுறையை பற்றி, பக்தி வழிபாடை பற்றி இன்றைக்கு கொஞ்சம் நம் செவிக்கும் சிந்தைக்கும் விருந்தளிக்க இருக்கின்றோம். ஐயப்ப வழிபாட்டின் மகோ உன்னதம் எது என்று கேட்டால் நெய்யபிஷேகம். பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம், சபரி ஐயனை நீ காணலாம் என்று மனமுருகக்கூடிய அந்த பாடலோடு சன்னிதானத்தில் நின்றால் அந்த நெய்யபிஷேகத்தை பார்க்கின்ற போது நம்முடைய பெருவினை நீங்குவது நமக்கு தெரியும். ஏன் மூன்று கண்கள் நிரப்பிய காயில் நெய்யெடுத்துச் செல்கின்றோம் என்றால், ஆணவம், கன்மம், மாயை என்கின்ற மும்மலங்களில் ஆட்பட்டிருக்கக்கூடிய மனித ஆன்மாவுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான். புறக்கண்ணால் பார்க்கக்கூடிய நாம் அகக்கண்ணை திறப்பது இல்லை என்பதால் ஒரு மண்டல விரதம் இருந்து அகக்கண்ணை நாம் திறந்து புறக்கண்ணை மூடி நெய்யை நாம் உள்நிரப்பி அபிஷேகம் செய்கின்றோம். அந்த நெய் மகாலட்சுமியினுடைய சொரூபம். பால் பிறகு மோராகிறது, மோர் உரக்கூத்தி தயிராகிறது, தயிரை கடைந்து வெண்ணெய் அடிக்கின்றோம், அந்த வெண்ணெயிலிருந்து காய்ச்சி பிறகு நெய்யாக்கின்றோம். பிரிகின்ற பாலிலிருந்து பிரியாத நெய் அடிக்கின்றோம். எத்தனை ஒருநிலை மாற்றம்! அதுபோல இந்த மனிதத்தில் எத்தனை மாற்றங்கள். பிரிகின்ற உயிரிலிருந்து, பிரியாத இந்த உடலிலிருந்து பிரிகின்ற உயிரை எடுத்து தூய்மைப்படுத்தி ஆன்ம நேயத்தோடு நெய்யை சேர்ப்பது போல ஒரு மண்டல விரதத்தில் எங்களுடைய ஆணவ கன்ம மாயமலங்களை நீக்கி புறக்கண்ணை நாங்கள் மூடி அகக்கண்ணை திறந்து ஆன்ம சுத்தியோடு அந்த தேங்காவை பிரித்து பார்த்தீங்கன்னா வெண்மை எப்படி அப்படி தாமரை மலர்ந்தது போல இருக்கிறதோ அதுபோல எங்கள் உள்ளத்தின் தூய மலரன்பை நெய்யால் அபிஷேகம் செய்கின்றோம்னு பண்ணுவோம். அதே மாதிரி ஐயப்ப வழிபாட்டில் மகோ உன்னதமானது அன்னதானம். உங்களுக்கு தெரியும், மனிதன் வாழ்க்கையில் பொன் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் கேட்பான், பொருள் கொடுத்தா கேட்பான், வீடு கொடுத்தா கேட்பான், வாகனம் கொடுத்தா கேட்பான். எதுக்கும் மனசு நிறைவடையாது.
மனித மனங்கள் நிறைவடையக்கூடிய ஒரே செய்கை தானத்தில் சிறந்த அன்னதானம். அதனால்தான் நம்ம போதும் போதும் இதுக்கு மேலே என்னால் ஒரு பருக்க உள்ளே போக முடியாதுங்கிறோமே, அந்த அன்னதான வழிபாட்டை மையப்படுத்துவது இந்த ஐயப்ப வழிபாடு. பொதுவாக ஆண்டவனிடத்தில் சன்னிதானத்தில் நின்று நாம் கண்களில் அப்படியே கரைகின்றோமே, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சகல குற்றங்களை பொறுத்து காத்து ரட்சித்து அல்புரிய வேண்டும், சத்தியமாய் பண்ணு 18ஆம் படிமேல் வாழும் ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லி அவனுடைய பாதத்தில் சரண் புகின்ற போது என்ன கேட்குறோம்? என் குழந்தை நல்லா இருக்கணும், என் மனைவி நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் உற்றார் உறவினர். இந்த சுயநல கட்டுப்பாட்டை உடைத்து பிறருக்காக கூட்டு பிரார்த்தனை செய்யக்கூடிய வழிபாடு ஐயப்ப வழிபாடு. இந்த வழிபாட்டில் ரெண்டு சிறப்பு இருக்குது. நீங்கள் எந்த கோவிலில் போனாலும் சிறப்பு வழிபாடுன்னு ஒரு கவுண்டர் இருக்கும், இல்லை பணம் கொடுத்து போகக்கூடிய வழிபாடு இருக்கும். sabarimalai யில் மட்டும்தான் நீங்கள் எவ்வளவு பெரிய ராஜ பரம்பரையை சேர்ந்தாலும் அந்த பொண்ணு 18 படியை மிதிப்பவர்கள் தலையில் இருமுடியை சுமந்துத்தான் வர வேண்டும். ஒரே ஒரு விதிவிலக்கு, பந்தள அரண்மனையைச் சேர்ந்த மரபில் வந்தோர் பொன்னாபரண பெட்டி எடுத்து வரும்போது மட்டும்தான் அந்த படியில் வருவாங்க. அதுவும் பொன்னாபரண பெட்டியை தூக்கி வரும்போது. மற்ற எந்த சமயத்திலும் யாரும் 18 படியை மிதிப்பதற்கு இருமுடி எடுத்து வந்தால்தான், இல்லாட்டி பின்புறமாக வந்து சுவாமியை சேவிக்கணும். அப்போ என்ன, பொதுவாக ஆலயத்தில் சரி நிகர் சமானம், இந்த உயர்வு தாழ்வு பேதம் இல்லைங்கிறாங்கல்ல, அதை முழுமையாக நடைமுறைப்படுத்தக்கூடிய வழிபாடு ஐயப்ப வழிபாடு. அதுலேயும் நான் பெருமையாக சொல்கிறேன், இந்த கூட்டு வழிபாடு செய்கின்ற போது அந்த இடமே பாசிட்டிவ் வைப்ரேஷன் பாங்கல்ல, அப்படி அந்த சிந்தனைகளால் அந்த இடமே ஒரு ஜொலிக்கக்கூடியதை பார்க்கின்றோம். இன்னொன்று, மாதா பிதா குரு தெய்வம்னு நம்ம சொற்களால் இல்லாமல் தாய் தந்தையை வணங்கி குருவினுடைய துணை கொண்டு ஒரு வழிபாடு இன்றைக்கும் பாரத சமூகத்தில் நேர்த்தியோடு நடைபெறுகிறது என்றால் அது ஐயப்ப வழிபாடு. குருகிட்ட தான் மாலை போட்டுக்கிறோம், குருவை தான் பூஜைக்கு கூப்பிடுறோம், குரு தான் இருமுடி சுமைத்து வைக்கிறார், குருவுடைய வழித்துணையோடு தான் நாம் பயணம் மேற்கொள்கின்றோம். அப்போது மனிதனை இறைவனாக பார்க்கக்கூடிய பாங்கு இந்த குருமார்களுக்கு உண்டு. அந்த குருவையே தெய்வமாக வழிபடக்கூடிய குரு தெய்வ வழிபாட்டை காணக்கூடிய வழிபாடு ஐயப்ப வழிபாடு. இன்னொன்னுங்க, மனிதன் எல்லாவற்றையும் அடக்கிக் கொள்வான், ஆனால் இந்த காமத்தையும் கோபத்தையும் தவம் செய்பவன் தவத்தை காமமும் கோபமும் அடக்க முடியாது. அதுபோல அவன் அந்த பிரம்மச்சரிய விரதம் ஒரு மண்டலத்தில் இருக்கான் பாருங்க.
காமத்தை தவிர்த்து கோபமில்லாத சுடுசொற்கள் இல்லாது சாமியே சரணம் ஐயப்பா என்கின்ற அந்த மூல மந்திரத்தை சொல்கின்ற போது அந்த அவன் வேறொரு நிலைக்கு அவன் உயர்த்தப்படுகின்றான். அதனால்தான் நம்முடைய காஞ்சி மகா பெரியவர் சுவாமி சொல்கின்றாரு, ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களும் இடைக்கால சந்நியாசிகள். பொதுவா முற்றிலும் துறவரத்திலையும் இருந்துடலாம், முற்றிலும் இல்லறத்திலையும் இருந்துடலாம். இது துறவரமும் இல்லாம இல்லறமும் இல்லாம இடைக்கால சந்நியாசியாக வாழ்வது என்பது ரொம்ப மனக்கட்டுப்பாடு வேண்டும். அப்படி பல்வேறு வழிபாட்டால், பிரார்த்தனைகளால், சடங்குகளால் முற்றிலும் மாறுபட்டது இந்த ஐயப்ப வழிபாடு. அதுலேயும் இன்னொரு சிறப்பு என்ன என்றால், எவ்வளவு பெரிய மனிதர்களாக இருந்தாலும் மாலையிட்ட ஒரு சாமி இன்னொரு சாமியை பார்த்தா சுவாமி சரணம்ங்கிறோம். அப்ப என்னங்கிற தான் என்கின்ற அந்த அகந்தை இருக்கு பாருங்க, அது அவனுடைய நடை, உடை, அவனுடைய சடங்குகளுக்கு தரக்கூடிய மரியாதையை பார்க்கின்ற போது உலகத்தில் மகோ உன்னதமான வழிபாடு ஐயப்ப வழிபாடு. அவருக்கு பெரிய நீங்க அக்கார அடசல் வச்சு வணங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு துளசியை எடுத்து வெறும் தண்ணியில பானகமாக அதை கரைச்சி வச்சு உன் திருவடியே சரணம்னு சுவாமி சரண ஐயப்பான்னு ஒரு வரி சொன்னா ஓராயிரம் நன்மைகளை, ஓராயிரம் சந்தோஷங்களை உங்கள் உள்ளத்திற்கும் இல்லத்திற்கும் தருவதற்கு படி 18லிருந்து இறங்கி இல்லம் புகும் ஐயப்பனை நினைப்பதும் அவரை பற்றி கேட்பதும் ஆனந்தத்தின் ஆனந்தம். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.